கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கிறிஸ்துக்குள் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு ஜாக்கிரதை. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் எச்சரிப்படைய வேண்டும் என்று அநேக இடங்களிலே எச்சரிப்பின் சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறோம். அதோடு கூட ஒவ்வொரு வாரமும் நாம் ஆராதனைக்கு செல்லும் பொழுது தேவன் நமக்கு எச்சரிப்பாக அநேக காரியங்களை போதகர் மூலமாக வெளிப்படுத்துவது உண்டு. பிரசங்கம் மூலமாக நாம் அவைகளை கேட்கிறோம். இன்றைய தினத்தில் வேதத்திலிருந்து நாம் வாசிக்கிற பிரகாரமாக இந்த வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: நான் நேசிக்கிறவர்களையே அவர்களையே கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, மனம் திரும்பியவர்கள் கூட மீண்டும் மீண்டுமாக அவர்கள் பின்தாங்கி போவதுண்டு. எனவே எப்பொழுதும் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜாக்கிரதை உள்ளவர்களாக, விழிப்புணர்வுகளாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவே தேவன் யாரிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ அவர்களை சிட்சிக்கவும் கடிந்து கொள்ளவும் அவர் ஜாக்கிரதை உள்ளவர்களாக மாற்றும்படி அவ்விதமாக செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், சில சமயங்களிலே நாம் தவறி போவது உண்டு. எனவே தேவன் தன்னுடைய அன்பினால் அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார், மீண்டுமாய் அவர்களுக்கு ஒரு எச்சரிப்பை தருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல கர்த்தர் நாம் நேசிக்கிற நம்முடைய பிள்ளைகளை சிட்சிக்கிறார். அவர் தண்டிக்கவும் செய்கிறார். கர்த்தர் சிட்சிக்கும் போது நாம் ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்ப வேண்டும். சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார், ஐம்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, சிட்சை பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறார். பாருங்கள், இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது சிட்சையை பகைத்து அநேகர் அவருடைய வார்த்தைகளை பின்னாக எறிந்து போடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். எனவே சங்கீதக்காரன் இவைகளை உணர்த்துவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சிக்ஷையை பகைக்கக்கூடாது, அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் எப்பொழுதும் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் உங்களை நேசிப்பதனால் சிட்சிக்கிறார் என்பதை உணர வேண்டும். அது மட்டுமல்ல, மனம் திரும்பவும் வேண்டும். கர்த்தருடைய சிட்சை அற்பமாய் நினைத்து விடக்கூடாது என அருமையானவர்களே, தேவ ஜனங்களை கண்டித்து உணர்த்தும் போது வசனம் நம்மை கண்டிக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. போதகர் அல்ல, வேதத்தின் வசனமே நம்மை கண்டிக்கிறது. அது தேவனுடைய சிட்சை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை அற்பமாய் நினைக்கக்கூடாது. அதை நிமித்தமாக கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகவும் கூடாது. எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தில் நாம் வாசிக்கும் போது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துவார் என்று பார்க்கிறோம். நாம் சகிக்கிறவர்களாக இருப்போமேயானால் தேவனுடைய புத்திரர்களாக இருப்போம். கர்த்தர் பிள்ளையாகிய நம்மை நினைக்கிறார். அவருடைய பிள்ளையாக நினைத்து நம்மை சிட்சிக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சந்தோஷமாய் அந்த சிக்ஷையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். விசுவாசத்தையும் காத்துக்கொள்வதில் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய விசுவாசம் உலகத்தையே ஜெயிக்கும். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிய வார்த்தை நிமித்தமாக நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும்.
விசுவாசத்தில் மாத்திரமே தேவ மகிமையும் காண முடியும். ஆகவே விசுவாசத்தை காத்து கொள்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அசதியாய் இருக்கக்கூடாது. வேதத்தில் நாம் வாசிப்போமானால் புதிய ஏற்பாட்டிலே அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அசதியாய் இருக்கக்கூடாது. வேதத்தில் நாம் வாசிக்கும் போது லூக்காவில் வாசிக்கிறோம், காணாமல் போன வெள்ளிக்காசை ஒரு பெண் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி தேடியது போல காணாது போனது எதையாக இருந்தாலும் அவள் அடையும் முறை தேடினாள், கண்டுபிடித்தாள் என்று பார்க்கிறோம். அதாவது இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஜாக்கிரதை உள்ளவன் எப்பொழுதும் வெற்றியை பெற்றுக்கொள்கிறார், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். ஜாக்கிரதை உள்ளவன் நினைவு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், அது உண்டாக்கும். அது மட்டுமல்ல, ஜாக்கிரதை உள்ளவன் ஆத்மா புஷ்டியாக இருக்கும், சந்தோஷத்தில் இருக்கும், சமாதானத்தை பெற்றிருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே கர்த்தருடைய சிட்சை நிமித்தமாக அவர் கடிந்து கொள்ளும்போது நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, அசதியாகவும் இருக்க வேண்டாம். இவ்விதமாக வேத விளக்கத்தை அறிந்து கொண்டு முழுமையாக மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் நாமும் நம்முடைய குடும்பமும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.